ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா SKS சங்கு கம்பெனி அங்கே தான் இருக்கோம். இது எங்கே இருக்குன்னு கரெக்ட் லொக்கேஷன் எங்கே பார்த்தீங்க அப்படின்னா வெட்டுமடை அப்படிங்கிற ஏரியாவில் தான் இருக்குது. வெட்டுமடை எங்கே இருக்குன்னு தெரியாதவங்களை எனக்கு சொல்கிறேன் அப்படின்னா நம்ம கொட்டில்பாடுக்கும் மண்டைக்காடு இடையில தான் இந்த வெட்டுமடை இருக்குது. அப்படியே வாங்க, என்னென்ன விஷயங்கள் இருக்குது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ SKS company owner நம்ம இந்த சங் என்னென்ன வெரைட்டி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு அண்ணன் கேட்டது. அண்ணனோட நேமு?
என் பேர் முத்தையா. இந்த வெட்டுமடையில் வந்து சங்கு கம்பெனி வச்சு நான் ஒரு 13 வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கேன். நம்மகிட்ட சுவாவிலேருந்து சின்ன பெப்பர் சைஸ்லேருந்து ஜாக் ஃப்ரூட் சைஸ் வரைக்கும் உள்ள சைஸ் பெரிய வெரைட்டி சங்கு வரைக்கும் கிடைக்கும். குறிப்பாக அந்த ஊதக்கூடிய சங்குகள், காலபைரவர் சங்கு, விநாயகர் சங்கு, இந்த மாதிரி ஸ்பெஷலான சங்கு நம்மகிட்ட கிடைக்கும். அதே மாதிரி சிவசக்தின்ற ஒரு சங்கு, அபூர்வமான சங்கு, அது நம்மகிட்ட மட்டும்தான் கிடைக்கும்.
அது எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா
அதாவது சிவசக்தின்னா வலம்புரி இடம்புரி ரெண்டுமே ஒரே சங்கில் கிடைக்கக்கூடிய ஒரு அபூர்வமான சங்கு தான் இது. இது பார்த்தாலே தெரியும், வலது இடது ஒன்று போல இருக்கும்.
ஓ,
இந்த உலகத்துல இதில் மட்டும்தான் இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு பொருள், அபூர்வமான ஒரு பொருள்.
இப்போ இங்கே என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அண்ணன் தெளிவாக சொல்லுவாங்க, பார்த்துவோங்க.
அதாவது வலம்புரி சங்கு, அதாவது அபிஷேகத்துக்கு பயன்படுத்தக்கூடியது வலம்புரி சங்கு, பூஜைக்கும் பயன்படுத்தக்கூடியது.
ஓகே,
இது இடம்புரி, இது வலம்புரி. உங்களுக்கு பார்த்தா வித்தியாசத்துக்காண்டி வச்சுருக்கேன். இது இடது பக்கம் இருக்கும் வாய்ப்பகுதி, இது வலது பக்கத்தில் இருக்கும். இதுதான் இதனுடைய வித்தியாசம் வந்து.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ம்
இது வந்து ஃபேன்சி சங்கு, அதாவது வீட்டில் அழகுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வகையான சங்கு.
ம் ம்
உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதெல்லாம் நம்மளே தயார் பண்ணுறது தான். இங்கேயே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து நம்ம வேலை பார்த்து வைக்கிறது தான், வெளியில் கொடுக்குறது இல்லை.
சூப்பர் சூப்பர். அப்படியே கீழே பார்த்தோம் அப்படின்னா இங்கே இது என்னது?
இது ஸ்டார் ஃபிஷ்.
ம்
இது என்னால் மருந்தெல்லாம் போட்டு, இது நேச்சுரல் கலர், எதுவும் கலர் பண்ணலை, இயற்கையான கலரை அப்படி நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம்.
சூப்பர்.
அதே மாதிரி இது வந்து சிவலிங்கம்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த மாதிரி கலராக நேச்சுரலாக வர்றது அபூர்வம். அந்த மாதிரி இது வந்து நேச்சுரலான கலர். இது வந்து அதே மாதிரி இதுவும் அதே மாதிரி தான். இதுவும் சிவலிங்கம் தான், நேச்சுரல் சிவலிங்கம் தான்.
இதுவும் பூஜைக்காக யூஸ் பண்ணுறது.
பூஜைக்காக பயன்படுத்துது, சிவலிங்க பூஜைக்காக பயன்படுத்தக்கூடியது.
Super super.
இதுக்கு பேர் கால பைரவர்.
ஆ
பார்த்தா தெரியும், இது நேச்சுரல் கலர் தான், பெயிண்ட் கிடையாது, ஒன்றும் கிடையாது, இயற்கையாகவே இந்த கலர் தான், கருப்பு கலரில் தான் இருக்கும்.
ம் ம்
அதே மாதிரி இது அபிஷேக சங்கு, இந்த மாதிரி கட் பண்ணி அபிஷேகத்துக்காக பயன்படுத்தக்கூடியது.
ஓகே.
பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் தண்ணி நல்லா நிறைய பிடிக்கும், அபிஷேகத்துக்காக பயன்படுத்துவாங்க.
உள்ள நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கீங்க. அவ்வளோ சூப்பர், ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது.
நாங்கள் கட் பண்ணி வச்சுருக்கோம், இதை வந்து ஃபினிஷிங்காக வச்சுருக்கோம்.
ஓகே, இங்கே ஒன்று இருக்குல்ல, இது என்ன?
இது வந்து வளையல், சங்கிலே கட் பண்ணி வளையலாக ரெடி பண்ணி வச்சுருக்கிறது.
ஓ, சங்கிலி இது பண்ணுறீங்க.
இது வந்து லேடிஸ் பயன்படுத்தக்கூடியது வந்து. இது ஒரு ஜோடி இருக்கும்.
இது ஒரு ஜோடி என்ன ரேட் வரும் நம்ம டைப் பக்கத்துக்கு?
இது ஒரு ஜோடி 300 ரூபா வரும். இது 300 ரூபா வரும்.
ஓகே ஓகே ஓகே.
இது 200 ரூபா வரும்.
ம் ம்
ஜோடி 200 ரூபா வரும். வேறு மற்றபடி இந்த மாதிரி ரொம்ப ரேரான ஐட்டங்கள், அதாவது அபூர்வமாக கிடைக்கக்கூடிய வெரைட்டிஸ். இது பார்த்திங்கன்னா சிவலிங்கம் மாதிரி இருக்கும், பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதில் ஒரு சிவலிங்கம் மாதிரி நேச்சுரலாக உருவாகி இருக்கும்.
ம் ம்.
அதே மாதிரி இது நம்ம கடலில் உள்ளது தான்.
இது நம்ம கடலில் வருமா இல்லை வேறு எங்கே இருந்து வருதா? இங்கே தானே.
இது பார்த்தீங்கன்னாக்கும் 6 வரி இருக்கும். இதனுடைய பேர் சுக்கிர பகவான் சங்குன்னு சொல்லுவோம். 1 2 3 4 5 6 இருக்கா.
ஓ சரி சரி.
இது சுக்கிர பகவான் சங்கு.
ம் ம்.
சுக்கிர பகவான் பூஜைக்காக பயன்படுத்து. இது வந்து அதிகமான செல்வங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் பூஜைக்காக பயன்படுத்தக்கூடியது. இதை பார்த்தீங்களாக்கும் 5 லைன் இருக்கும். இது புதன் பகவான் சங்குன்னு சொல்லுவோம்.
பா ஆ எவ்வளோ வெரைட்டி இருக்குது.
புதன் பகவான் பூஜைக்காக பயன்படுத்து. இது புத்திக்காக அந்த தெய்வத்தை வணங்கினோம்னா நமக்கு அது நல்ல புத்தி ஞானம் இதெல்லாம் கிடைக்கும்.
ஆ
வாய்ஸ் கார்டுன்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர்.
சரி சரி சரி.
அந்த பூஜைக்காக பயன்படுத்தக்கூடியது. இதை பார்த்தீங்களாக்கும் 7 லைன் இருக்கும்.
ம்.
நல்லா பார்த்தா தெரியும், 7 லைன் இருக்கும். இது பழைய காலத்தில் உள்ள சங்கு, இப்போ உள்ள சங்கு கிடையாது, பழைய காலத்தில் உள்ள சங்கு. இது கேது பகவான் சங்குன்னு சொல்லுவாங்க.
ஓ சரி சரி. ம்
என்ன ஞானத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் வந்து கேது.
ம்
அதனால வந்து கேது பகவான் பூஜை பண்ணால் நம்மளுக்கு நிறைந்த ஞானம் கிடைக்கும்.
ம்.
நம்மளுக்கு ஏதாவது தெரியாத கூட அது அறிய வைக்கக்கூடிய சக்தி கேதுக்கு உண்டு.
Super super.
அதனால தான் இது கேது பகவான் சங்கு வந்து பூஜைக்காக பயன்படுத்துறது. இதை பார்த்தீங்களாக்கும் 2 வால் இருக்கும்.
ம் ம்
உள்ளே பார்த்தா தெரியும். இது தனி சங்கு, இதுதான் வால்.
ம்.
இது போக எக்ஸ்ட்ராவாக இது பூராமே வால் தான். பார்த்தீங்களா, 10 12 வால் பகுதி இருக்கும்.
ஓ சரி சரி.
இந்த பகுதி தனியாக வளர்ந்துருக்கு. இதோட கட்டாகி இது தனி வால். இது வழியே தான் தண்ணி வெளியேறும், இது வழியே வெளியே வராது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபினிஷிங்கான ஒரு ரொம்ப ரேர் பீஸ்.
ஓ சரி சரி. அப்படி இங்கே அது மேலே இருக்கிறது என்னது?
இது கடல் குச்சி, சி ஆர்ச்சினுடைய அது குச்சி. ஸ்லேட்டில் எழுதுவோம் இல்லையா பழைய காலத்தில்
ஆமாம் ஆமாம். இப்போ யூஸ் பண்ணுறாங்களா ஸ்ட்ரீட்டில் எழுதுறதுக்கு?
பயன்படுத்துகிறாங்க. நிறைய பேர் நார்த்தில் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
ஓ சரி சரி சரி.
அவங்களாம் வாங்குறாங்க, பூஜைக்காகவும் பயன்படுத்துகிறவங்க வாங்குறாங்க.
ஆ
அவங்க வந்து அதிகமான வாங்குறாங்க. இது வந்து சி ஆர்ச்சின்.
இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க?
இது வந்து பார்த்தீங்களாக்கும் அழகுக்கு வேற ஆஸ்ட்ரே.
இதை பெயிண்டிங் பண்ணி யூஸ் பண்ணிடுவாங்க இல்லையா?
ஆமாம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா முழுசாக இருக்கக்கூடியது இந்த இருக்குது.
நம்ம எழுத மூரைன்னு சொல்லுவோம்.
நாங்கள் ஆமாம் பாடம் பண்ணி அப்படியே வச்சுருக்கோம். நம்ம வந்து இது அப்படியே பிள்ளைங்களுக்கு ப்ராஜெக்ட் இந்த மாதிரி ஒர்க்குக்காக காலேஜ் ஸ்கூல்ல இருந்து வாங்கிட்டு போவாங்க.
உள்ளே உள்ள இதெல்லாம் எடுத்துட்டீங்களோ?
உள்ள உள்ளதெல்லாம் எடுத்தாச்சு. ப்ராசஸ் பண்ணி தான் வச்சுருப்போம்.
இல்லைன்னா ஸ்மெல் வரும்ல. ம்.
நம்ம வந்து ஸ்மெல்லாம் இருக்காது.
ஓ சரி சரி சரி.
இப்படி நிறைய வெரைட்டிஸ் உண்டு நம்மள்கிட்ட.
சூப்பராக நிறைய வெரைட்டிஸ் இருக்குண்ணா உங்கள்கிட்ட.
சரிங்களா? இது வந்து இயற்கையாக உள்ளது. இப்படி தான் சங்கு இருக்கும். இயற்கையான சங்கு இப்படி தான் வரும், கடல்ல இருந்து கிடைக்கக்கூடியது.
ம் ம். அப்படியே.
அப்படியே நேச்சுரல். நிறைய பேர் நேச்சுரல் தான் விரும்புவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கும் 9.5 இன்ச்சு இருக்கும்.
ம்
அளவு வந்து 9.5 இன்ச்சு இருக்கும்.
ம்
சவுண்டு பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும்.
ம். பா இதெல்லாம் என்ன ரேட் வரும்ண்ணா?
இது ஒரு 1000 ரூபாய் அந்த ரேஞ்சில் இருக்கும்.
1000. ஏதாவது நம்ம கஸ்டமர் வந்தாங்க அப்படின்னா நீங்கள் முன்ன பின்ன பேசி பார்த்துக்கலாம்.
முன்ன பின்ன குறைச்சி எடுத்து கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆ
அவங்க கேட்குறத பொறுத்து கொடுக்கலாம்.
ம்
வேறு சங்கில் 108 சங்கு, 1008 சங்கு இதில் அபிஷேகத்துக்கு பெரிய பெரிய கோயிலில் வாங்குவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி இதெல்லாம் பெரிய அளவில் பண்ணி கொடுக்குறோம் நம்ம வந்து.
ம்.
அதே மாதிரி இங்கிட்டு வாங்க சொல்லுங்க.
ஒரு நிமிஷம். இங்கே பாருங்கள், கண்ணாடிகள்லையுமே சூப்பராக டிசைன்லாம் கொடுத்து அருமையாக இருக்குது. அண்ணங்கிட்ட எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. இந்த SKS company வந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு சங்கு பிரியர்களுக்கு மேக்ஸிமம் எல்லா சங்குமே இங்கே வாங்கிட்டு போகலான்ற மாதிரி தான் இருக்குது. சின்ன ஒரு ஷாப் தான் வச்சுருக்காங்க, ஆனால் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது அண்ணங்கிட்ட.
இது பார்த்தீங்கன்னாக்கா கோமதி சக்கரம்.
ஆ
இது வந்து பாசிட்டிவ் எனர்ஜி இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இதுக்கு உண்டு.
ஓ.
அது என்னென்னா 9 வச்சு பூஜை பண்ணணும். 9 எதுக்காகனா நவகிரகங்களை நம்ம வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த 9 வச்சு பூஜை பண்ணுறது.
ம்
அப்படி பண்ணும்போது வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், மகாலட்சுமி குடியிருக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம்.
ம் ம். Okay okay okay
நம்ம நம்பிக்கையோட பண்ணால் நிச்சயமாக இது வெற்றி பெறும்.
okay okay.
அந்த அளவுக்கு உள்ளது. சிறிய இதை பார்த்தீங்கன்னா கண்ணு மாதிரி இருக்கும்.
ம்
இதுதான் பாசிட்டிவ் எனர்ஜி உண்டு பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு இடம் இந்த பாயிண்ட்டு.
ம்.
சால கிராம கல்லுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆற்றுல கிடைக்கக்கூடியது, கடலில் உள்ளது கிடையாது, ஆற்றுல கிடைக்கக்கூடியது.
இது கடலில் உள்ளது கிடையாது.
சிவ பூஜைக்காக பயன்படுத்துவாங்க.
ஓ சரி சரி சரி.
சால கிராமம்ன்றது இந்த ஆற்றுல கிடைக்கக்கூடியது.
நிறைய வெரைட்டிஸ் இருக்குண்ணா. நீங்கள் சொல்லி தான் தெரியுது இவ்வளோ பூஜைகள்லாம் பயன்படுத்துகிறது.
இதை பார்த்தீங்களாக்கும் விநாயகர் சங்கு, கணேஷ் சங்கு, பிள்ளையார் சங்கு இப்படி சொல்லுவாங்க. இதை பார்த்தா யானையினுடைய தலை மாதிரியே இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக இருக்குது.
இது தும்பிக்கை இந்த இருக்கு இல்லையா, இது வந்து தலைப்பகுதி கிரீடம், இது காது,
ம். இல்லை, சும்மா பார்த்தாலே தெரியுது அது அந்த வடிவமைப்பு இருக்குது.
அந்த அளவுக்கு இருக்கும். இது வந்து விநாயகர் சங்கு.
ம் ம் ம்
இது வந்து எல்லா பூஜை அறையிலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் வந்து இந்த விநாயகர் சங்கு.
ம்
ஆமாம், இது நிறைய கிடைக்காது, கொஞ்சம் தான் கிடைக்கும். அபூர்வமான ஒரு பொருள் தான் இது வந்து. இதை வாங்கி வீட்டில் வைக்கும்போது நமக்கு எல்லா விதமான தோஷங்களும் நீங்குன்றது நமக்கு வந்து எல்லாரோட நம்பிக்கை.
ம் ம்.
அதனால் இதை பயன்படுத்துகிறாங்க.
ஓகே. இதெல்லாம் இந்த சோவி இதெல்லாம் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, இதுவும் நம்ம இதுக்காக யூஸ் பண்ணுவாங்கல்ல, இந்த ஜோசியம் பார்க்குறதுக்கு எல்லாமே
சோவியெல்லாம் இது வந்து தாயம் போடுறதுக்கு, வேறு பல்லாங்குழி விளையாடுறதுக்கு, ஜோசியம் பார்க்குறதுக்கு இதுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய சோவி வகைகள்.
அதுக்கு யூஸ் பண்ணுறது.
இது வெள்ளை சோவி, இது மஞ்சள் சோவி, இது பூனைக்கண் சோவி, இப்படி நிறைய வெரைட்டி சோவி உண்டு.
ம். இதுவும் இந்த ஐட்டங்களுமே வந்து இந்த இதுக்காக யூஸ் பண்ணுறதா?
இது கோமதி சக்கரம். இதெல்லாம் கோமதி சக்கரம் சைஸ்.
அந்த இதுக்காக பூஜையில் யூஸ் பண்ணுறது. ஓ, நீங்களும் அது மாதிரி தான் வச்சுருக்கீங்க, இந்த பூஜைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி.
ஆமாம்.
Super super. இது இன்னொரு நறுமணத்துக்காக ஒன்று யூஸ் பண்ணுவாங்களே, சங்கிலேருந்து எடுத்து நம்ம அந்த அது என்ன சொல்லுவாங்களே, அந்த கருப்பு கலரில் இருக்குமே வெளியே வச்சுருக்கீங்க.
ஓப்பன் நாகனம் நாகனம் நாகனம்.
அது வந்து ஏதோ ஸ்ப்ரேக்காக தான் யூஸ் பண்ணுவீங்க.
அது வந்து சென்ட் தயாரிக்கிறதுக்கும் ஊதுபத்தி தயாரிக்கிறதுக்கும் அதை பயன்படுத்துகிறாங்க.
ஆமாம், அதை கொஞ்சம் காமிச்சிருவோமா? வாங்க அதை பார்ப்போம், அது எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நான் கேட்டது இதுதான். இப்போ இதை பற்றி அண்ணன் சொல்லுவாங்க.
இது வந்து என்னென்னா நறுமண பொருள் தயாரிக்கிறது, சென்ட் தயாரிக்கிறதுக்கும் ஊதுபத்தி தயாரிப்பு பண்ணுறதுக்கும் விலை உயர்ந்த ஒரு பொருள் இது ஒன்று வந்து இது நல்ல விலை கிடைக்கும், அதிகமான விலை கிடைக்கக்கூடிய ஒரு பொருள்.
ம்
இதை பயன்படுத்தி நிறைய இந்த பூஜை பொருட்கள்லாம் செய்கிறாங்க.
ம் ம். அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஃபினிஷிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. அண்ணா வந்து இங்கே வந்து எல்லா சங்கோட ஃபினிஷிங் ஒர்க்குமே இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே பாருங்கள், கடலில் கொண்டு வந்துட்டு அப்படியே வந்து ஃபினிஷிங் பண்ணுறாங்க. ஒரு சங்கு ரெடி பண்ணுறது எத்தனை மணி எவ்வளோ நேரம் ஆகும்னா?
ஒரு சங்கு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு வாரமாக தான் ஆகும்.
ஒரு வாரம் ஆகிடும் இல்லையா?
ஆமாம், மருந்தெல்லாம் போட்டு எடுத்து வேலை பார்க்குறதுக்கு ஒரு வாரம் ஆகும் ஃபினிஷிங்
அப்பா. ம் ஃபர்ஸ்ட் இப்படி இருக்க சங்கா?
அது இப்படி தான் இருக்கும். இதுதான் வேலை பார்க்குறது.
ஓ, இப்படி இருக்க சங்கு நீங்கள் இந்த லெவலில் கொண்டு வருவீங்களா?
ஆமாம்.
சூடாக இருக்குமோ? பா, இங்கே பாருங்க, உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இந்த மாதிரி இருக்க சங்கு இவங்க இந்த மாதிரி கொண்டு வர்றாங்க. இப்படி இருக்க சங்கு இந்த மாதிரி கொண்டு வர்றாங்க. வேறு லெவல். இப்படி தான் எல்லா சங்குமே சூப்பர் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது மாதிரி எல்லா ப்ராடக்ட்ஸுமே சங்கில் உள்ள எல்லா வெரைட்டிஸுமே இந்த SKS கம்பெனியில் இருக்குது. அவங்களோட நம்பர் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம அண்ணனை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் நம்பர் இப்போ நான் காமிச்சேன். உங்களுக்கு என்னென்ன வெரைட்டிஸ், உங்களுக்கு இங்கே இல்லாத வெரைட்டிஸ் தேவைப்பட்டுச்சுன்னா கூட அவங்க வேறு வெளியிடங்கள்லேருந்து கலெக்ட் பண்ணி அவங்க தரதுக்கு தயாராக இருக்காங்க. நிறையா காண்டாக்ட்ஸ் வச்சுருக்காங்க. எல்லா வெரைட்டிஸ் சங்குமே இங்கே வந்து தாராளமாக இருக்குது. அழகுக்கு தேவையான சங்குகள், அப்புறம் வந்து பூஜைக்கு தேவையான சங்குகள் எல்லாமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. உண்மையிலே வந்து தரமான ஒரு கம்பெனி நீங்கள் விசிட் பண்ணுறீங்க. அப்போ இது மாதிரி நம்ம இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you so much. Bye.